கடக ராசி அன்பர்களே, உங்களுக்கான வார ராசி பலன் இதோ. இந்த வாரத்தில் உங்கள் தொழில் வாழ்க்கையையோ அல்லது புதிய விஷயங்களையோ புதிய அறிவு அல்லது திறன்களையோ கற்றுக்கொள்ளும் வாய்ப்பையோ பாதிக்கும் தகவல் அல்லது ஒரு திட்டத்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த வாரம் முடிவுகளை எடுக்க அவசரப்பட வேண்டாம். சிந்திக்கவும் பெறப்பட்ட தகவல்களை மேலும் சரிபார்க்கவும் உங்களுக்கு நேரம் கொடுங்கள். பின்னர் என்ன செய்வது என்று முடிவு செய்யுங்கள். இந்த வாரம் உங்கள் உறவினர் வட்டத்தைச் சேர்ந்த ஒருவருடன் தொடர்புடைய ஒரு விரும்பத்தகாத சம்பவத்தால் நினைவு கூறப்படும். உங்கள் திருமணத்தில் உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தால் இந்த வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு ஒரு ஆசையை ஏற்படுத்தலாம் அல்லது இறுதிப் பிரிவை நோக்கிச் செல்லலாம் அல்லது அதிகாரப்பூர்வ விவாகரத்து மூலம் உங்கள் உறவை சட்டப்பூர்வமாக முடிவுக்குக் கொண்டு வரலாம். இந்த வாரம் பயணம் செய்வதற்கும் அருகிலுள்ள மற்றும் தொலைதூர மக்களுடன் உங்கள் நட்புறவை வளர்ப்பதற்கும் சாதகமாக இருக்கும். நீங்கள் நண்பர்களைச் சந்திக்க பயணம் செய்வீர்கள் அல்லது உங்கள் நண்பர்கள் உங்களை பார்க்க பயணம் செய்ய முடிவு செய்வார்கள். கடந்த வார நிகழ்வுகள் மற்றும் அனுபவங்களால் பெண்கள் இன்னும் உணர்ச்சி ரீதியாக பாதிக்கப்படலாம். பூமியில் இல்லாத ஒருவரின் இழப்பு மிகவும் வேதனையாகவும் உறுதியானதாகவும் மாறும். அது ஒருபோதும் மாறாது. உங்கள் எதிர்காலத்திற்கான சுவாரஸ்யமான மற்றும் தைரியமான திட்டங்களை வகுப்பதன் மூலம் இந்த நிலையிலிருந்து வெளியேற நீங்கள் விரும்புவீர்கள். ஆனால் உங்களில் சிலருக்கு இது மிகவும் கடினமான பணியாக இருக்கும். நீங்கள் அழ வேண்டும் என்று நினைத்தால் தயங்காதீர்கள். தூய்மையும் ஒளியும் மீண்டும் உங்களுக்குள் நுழையும் வகையில் உங்களிடமிருந்து கெட்ட சக்தியை சுத்தம் செய்யுங்கள். வாரத்தின் நடுப்பகுதியில் நீங்கள் வேலையில் ஒரு விரும்பத்தகாத சூழ்நிலையை அனுபவிப்பீர்கள். அது உங்கள் பணியிடத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தும். இது உங்கள் சக ஊழியர், வாடிக்கையாளர் அல்லது நிர்வாகக் குழுவின் ஒரு பகுதியாக இருக்கும் ஒரு பெண்ணுடன் ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புடையதாக இருக்கலாம்.